Hello friends, welcome to Bharathi vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டான இந்த குழம்பு சாப்பிட்டு பார்த்தவங்க எனக்கு ஒரு டப்பாவில் ஊற்றி கொடுக்குறியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட் இருக்கிற ஒரு சூப்பரான வத்த குழம்பு எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப முக்கியங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய், இது வந்து பச்சை சுண்டைக்காங்க, வத்தல் கிடையாது. வத்தலை விட பார்த்தீங்கன்னா பச்சை சுண்டைக்காய் போட்டோம்னா நமக்கு ஹெல்த்தியும் கூட, அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த ஒரு சின்ன கல் எடுத்துக்கோங்க. அது இந்த போல் நசுக்கி வச்சுக்கணும். நம்ம நசுக்காமல் முழுசு முழுசாக போடக்கூடாது. இந்த போல் நசுக்கி எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு வந்துட்டு ஒரு ரெண்டு பூண்டு எடுத்துக்கோங்க. புளி பார்த்தீங்கன்னா இதுக்கு புளி வந்துட்டு நம்ம புது புளி கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாதுங்க. பழம் புளி தான் நம்ம யூஸ் பண்ணணும். நான் வந்துட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம புளி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்துட்டு எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கான புளி வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் அளவுக்கு செய்கிறேன். அதனால ஒரு பெரிய லெமன் சைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சுக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே நான் இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இதை வந்துட்டு சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஆனால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வெளியில் வச்சோம்னா கூட கெட்டு போகவே போகாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி சூப்பராக வச்சுக்கலாம். இதுக்கு இப்போ வந்துட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இந்த கடாயில் வந்துட்டு நமக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். எப்பயும் நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை விட பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்துட்டு வெளியிலே வச்சோம்னா கூட ஒரு வாரம் வரைக்கும் இந்த குழம்பு வந்து வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டும் போகாது. நம்ம வீட்டில் யாருன்னா வெளியூரில் தங்கி வேலை பார்க்குறாங்க இல்லை படிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு மாதம் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நான் வந்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா கடுகு தான் போட்டிருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதில் ரொம்ப முக்கியமானது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கடுகு, இந்த பூண்டு இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஈரப்பதமே இருக்கக்கூடாது. நல்லா வந்துட்டு பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்துட்டு வதக்கிக்கணும். அப்போ தான் இந்த குழம்பு வந்துட்டு கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம் போடுறேன். வெங்காயத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. வெங்காயம் இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயமே இதில் வந்துட்டு வதக்கிறது தாங்க. கண்டிப்பாக பச்சை வாடை போகிற வரைக்கும் அதில் இருக்க ஈரத்தன்மை எல்லாமே போகிற அளவுக்கு நம்ம ரொம்ப நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம்னா தான் குழம்பு வந்து ரொம்ப நாளைக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வந்துட்டு இந்த சின்ன வெங்காயம் வதங்க வதங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கான டேஸ்ட் வந்துட்டு நமக்கு அந்த மைல்டு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். நம்ம இது கூட வெல்லம் ஆட் பண்ண போகிறோம். இருந்தாலும் வந்துட்டு இந்த சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், பாதி அளவுக்கு இப்போ வதங்கி வந்திருக்கு. இந்த அளவு இதில் தான் பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம சுண்டைக்காவை சேர்க்கணுங்க.
ஏன்னா சுண்டைக்காவும் நம்ம இது கூடவே நம்ம வந்து வத்தல் போட போகிறது கிடையாது, பச்சை சுண்டைக்காய் போடுறோம் அப்படின்றதுனால சின்ன வெங்காயம் பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சுண்டைக்காவையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இந்த சுண்டைக்காய் வந்துட்டு பச்சை கலரில் போடுறோம். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகுறது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த அளவு வர வரைக்கும் இதை நம்ம எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் போல் வதக்கியிருப்போம். அப்போ தான் வந்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரும். இது வந்து வதக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் டைம் எடுத்து வதக்குங்க. அப்போ தான் இதனோட டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இந்த பச்சை சுண்டைக்காய் வந்துட்டு நம்ம கண்டிப்பாக எல்லா குழம்புலையும் சேர்த்துக்கணுங்க. வத்தலை விட இந்த பச்சை சுண்டைக்காய் சேர்த்துக்கும் போது நம்ம வயிற்றுல இருக்கிற பூச்செல்லாம் வந்துட்டு வெளியே வந்துடும். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. அதனால் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் பச்சை சுண்டைக்காவாக யூஸ் பண்ணிக்கோங்க. பச்சை சுண்டைக்காய் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் வேணால் நம்ம வத்தல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எப்படி பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நான் எவ்வளோ நேரம் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போல் கண்டிப்பாக வதக்கியிருப்பேன். நான் பச்சை கலரில் போட்ட சுண்டைக்காய் பாருங்கள் எப்படி கலர் சேஞ்ச் ஆகி அந்த லைட்டாக ஒயிட் கலரில் வந்திருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு வதங்கி வரணும். அப்போ தான் வந்துட்டு இது வந்துட்டு அந்த சுண்டைக்காய் வந்து நல்லா பொரிஞ்சு வாசம் கொடுக்கும். இந்த சமயத்தில் நம்ம இது கூட வந்து நம்ம வெட்டி வச்சுருந்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. கண்டிப்பாக இந்த குழம்புக்கு நம்ம டைம் எடுத்து இதை வதக்கி செஞ்சோம்னா தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு கொடுக்கும். சும்மா மேலே மேலே போட்டு வதக்கி வதக்கி செஞ்சிட்டிங்கன்னா அது காரக்குழம்பு போல் தாங்க இருக்கும். அதுக்கு தேவையான டைம் கொடுத்து பொறுமையாக வதக்கி செய்யுங்க. இந்த குழம்போட டேஸ்ட் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த குழம்பை வந்துட்டு திருப்பி திருப்பி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ இந்த இந்த எல்லா காய்கறியுமே வந்துட்டு நல்லா வதங்கி வரட்டும். ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், இப்போ எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகி இப்போ வந்துட்டு அந்த தக்காளி எல்லாம் முழுசு முழுசாக இருந்தது எப்படி நல்லா வதங்கி சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கண்டிப்பாக வதக்கணுங்க. நான் போட்டது எல்லாமே சேர்த்து பாதி பங்காக வந்து சுருங்கி வந்திருக்கும். நம்ம கடாயில் வந்துட்டு எவ்வளோ போடுறோமோ அதை விட கம்மியாகி சுருங்கி வர அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கணும். நம்ம போட்ட எண்ணெய் எல்லாம் அப்படி எப்படி தெரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் ஒன்றா மேஷ் ஆகி வந்திருக்கு. இந்த டை இந்த டைம் வரைக்கும் இதை வதக்கினோம்னா தான் வந்துட்டு இந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த குழம்புக்கு மெயினே பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் சுண்டைக்காயை வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கு தேவையான பொருட்களை கரெக்டாக சேர்க்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வெறும் மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் போடக்கூடாதுங்க, வெறும் மிளகாத்தூள் தான். நம்ம காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நாங்கள் வந்துட்டு காரம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றோம், அதனால நான் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. எவ்வளோ மிளகாத்தூள் போடுறோமோ அதே அளவு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் போடுங்க. மல்லித்தூள் எக்ஸ்ட்ரா போட தேவையில்லை. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் நீங்கள் மல்லித்தூளும் போடணும். மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு மசாலாவும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப அதிகமாக எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. இதுக்கு வந்துட்டு இதுக்கு தேவையான உப்பை நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் சேர்க்க தேவை, அதுக்கப்புறம் மறந்துட்டிங்கன்னா வேணால் சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்துட்டு எப்பயுமே வெங்காயம் தக்காளி வதக்கும் போது அதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்துட்டு இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை ஊற்றிக்கோங்க. புளி வந்துட்டு இதில் ரொம்ப மெயினான ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா புது புளி யூஸ் பண்ணவே கூடாதுங்க. புது புளி போட்டிங்கனாக்கா குழம்பு வந்துட்டு கலர் வேறு போல் இருக்கும். நம்ம காரக்குழம்பு வச்சோம்னா அந்த கலர் வந்துட்டு வந்துடும். இதுக்கு வந்துட்டு நம்ம பழம்புளி தாங்க யூஸ் பண்ணணும். அது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், கலரும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா வரும். இப்போ இது வந்துட்டு நம்ம புளி வந்துட்டு கரைச்சி கெட்டியாக வச்சுட்டோம். ஒரு கிண்ணம் அளவுக்கு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னா ரெண்டு கிண்ணம் அளவுக்கு போல் நம்ம தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்துட்டு இது கொதிச்சு சுண்டி வரணுங்க. அந்த ரெண்டு கிண்ணம் தண்ணி வந்துட்டு ஒரு கிண்ணமாக ஆகிற அளவுக்கு இது சொ கொதிச்சு சுண்டி வந்ததுனா தான் இந்த குழம்போட டேஸ்ட் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம நல்லா தட்டு போட்டு மூடி கொதிக்க வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மறுபடியும் திறந்து அதை ஒரு வாட்டி கலரி விடணுங்க. நம்ம தட்டை போட்டு மூடி வச்சுட்டு அப்படியே கொதிச்சு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம்னா அது வந்துட்டு அடி பிடிச்சிரும். நல்லா கலரிட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா சல சல சலன்னு கொதிச்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தட்டை வந்து திறந்து வச்சிடணுங்க. பாருங்கள், இப்போ வந்துட்டு இது ஓரளவுக்கு சுண்டி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இது கூட வந்துட்டு நம்ம வெல்லம் ஆட் பண்ணணுங்க. நான் வந்துட்டு வெல்லம் வாங்கிட்டு வந்து நான் வந்துட்டு காய்ச்சி தாங்க வச்சுப்பேன். ஏன்னா அடியில் எப்பயுமே கட்டி வெல்லம் வச்சோம்னா மண் இருக்கும். அதை நம்ம தேவையானப்ப கரைச்சி கரைச்சி யூஸ் பண்ணுறாப்புல இருக்கும். நான் அதனால் முன்னாடியே சும்மா இருக்கும்போது அதை வந்து கரைச்சி வச்சுப்பேன். இப்போ அதுலேருந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட அந்த மாதிரி கரைச்ச வெல்லம் இல்லைன்னா ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஏன் கருப்பு வெல்லம் சொல்கிறேன்னா அந்த வெல்லம் அந்த குழம்போட கலருக்கு வந்துட்டு நம்ம கரும்புளி சேர்த்துருக்கோம். அது கூடவே இந்த வெல்லமும் சேர்த்து வச்சோம்னா அந்த கலர் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்காக தான். அப்படி இல்லைன்னா நம்ம நார்மல் வந்துட்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், இப்போ நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்துட்டு சுண்டி வர்றதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் போல் ஆச்சுங்க. நம்ம உடனே சாப்பிட போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த ஸ்டேஜில் இறக்கி வச்சிடலாங்க. ஆனால் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நம்ம நல்லா சுண்ட வர்றதுக்கு டைம் கொடுத்துடலாம். பாருங்கள் எப்படி நல்லா சல சல சலன்னு கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா இந்த ஸ்டேஜில் வந்து அடி பிடிக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு இந்த குழம்பு வந்து கலரி விட்டுட்டே வந்தோம்னா தான் அடி பிடிக்காம டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் வந்து பத்து நிமிஷம் அளவுக்கு அப்படியே கிண்டி விட்டுட்டே இருந்தேன். எந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த குழம்பை நம்ம பாட்டிலில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு பத்து நாள் கழிச்சு கூட சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்பை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இது உங்கள் வீட்டில் வந்து யாருன்னா சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா கூட எனக்கு வந்துட்டு இது ஒரு டிஃபன் பாக்ஸில் ஊற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. இதை வந்து நான் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்பும்போது பிரணீத்தோட ஸ்கூல்லேயும் சரி இவரோட ஆஃபீஸ்லேயும் சரி எனக்கு செஞ்சு வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதனால தான் சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குழம்போட ஸ்பெஷலே இந்த கலர் தாங்க. இந்த கலர் வர்றதுக்கு நம்ம முக்கியமான விஷயம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பழம்புளி தான் யூஸ் பண்ணணும். வெல்லமும் பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு வெல்லம் யூஸ் பண்ணிக்கணும். கருப்புனா ரொம்ப கருப்பு தேவையில்லை. நம்ம நார்மல் வந்து ப்ரௌன் சுகர் வருது பார்த்தீங்களா, அந்த கலரை விட கொஞ்சம் டார்க்காக இருக்கும். அந்த வெல்லத்தை யூஸ் பண்ணோம்னா இந்த கலர் வந்து சூப்பராக கிடைக்கும். அந்த சுண்டைக்காய் எல்லாமே வந்துட்டு சுண்டி அந்த டேஸ்ட்டே செமையாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.